என்ன கட்சி? பி கட்சியோ?
வட்டாரத்துக்கு ஒரு வெண்ணிலா திட்டம்.
அப்ப அந்த ரோட்டு லைட் ஒன்றும் தேவை இல்லையோ?
உங்களை தான் ராக்க போறோம்.
கைத்த கட்டின கிணத்துக்குள்ள இறங்க போறிய.
தீய நிலை கிடக்கு.
அப்ப பி கட்சி. மனைவி, கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஏன் எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க? கணவன், தேர்தல் முடிஞ்ச அப்புறம் எவனாவது பிரச்சாரத்துக்கு போவானா? புது நம்பரா கிடக்கு. ஹலோ ஹலோ, யாரு கதைக்கிறீர்கள்? விளக்கையில கொஞ்சம் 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 சவுண்டா சொல்லுங்க. எலெக்ஷன் அப்ப எலெக்ஷன்லயோ? என்ன கட்சி? பி கட்சியோ? என்ன பேரே ஒரு ஒழுங்கு இல்லாம இருக்குது தம்பி. ஒரு ரெண்டு நாள்ல கோல் எடுங்கோ, நான் சொல்றேன். பி கட்சி என்ன? ஆ ரைட், நோட் பண்ணு. ஆ சரி, பி கட்சி.
ஆ ஐயா வணக்கம். ஐயோ அல்லுங்க அல்லுங்க அள்ளி போடுங்க.
ஆ தம்பி வாங்க, தம்பி வாங்க. ஆ
அப்படி என்னண்டா ஐயா, நான் வந்த விஷயம் என்னண்டா, இங்க இந்த முறை உள்ளூராட்சி தேர்தல்ல உங்களை தான் ராக்க போறோம்.
ஆ ஆ
ஓகே தானே? சரிதானே?
தம்பி என்ன உடனே என்னன்னு சொல்றது?
ஆ
கைத்த கட்டின கிணத்துக்குள்ள இறங்க போறிய.
ஐயா
யோசிச்சு என்ன சொல்லணும்?
ஒண்ணு கொஞ்சம் யோசிக்காங்க. நீங்கள் வட்டாரத்துல செல்வாக்கான ஆள், சரிதானே?
ஆமாம்.
இலாக்கா ராக்கிற மாதிரி பத்திரமா உங்களை ராக்குறோம், சரிதானே?
ஆ
நீங்கள் வெற்றி கொடி நாட்டி போய் சபையில இருந்தீங்கன்னா மாத்திரம் சரி, சரிதானே ஐயா? ஓகே.
என்னடா தம்பி, நான் யோசிச்சு தான் சொல்லணும்.
ஆ
ஒரு ரெண்டு நாள் போறோங்க, யோசிச்சு நான் சொல்லுவேன்.
சரி, இந்த பேக் எப்படிங்க இல்லையா ஐயா?
ம்
நீங்க ஜோதி சொல்லுங்க, எனக்கு ரெண்டு நாள்ல டெலிவரி பண்ணி சொன்னீங்கன்னா சரி, சரிதானே?
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, போட்டு வரேன்.
ஓ ஆ ஆர் கட்சி.
ஓகே ஐயா, என்ன கதியாளர் வெற்றியல் என்ன மழையோட எல்லாம் மறந்துட்டு போல
ஓ தம்பி தெரியாது, இப்ப இப்ப பங்குனியிலே மழை என்ன வருது.
எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க.
ஆ ஆ
உங்களை தான் இந்த முறை நிப்பாட போறோம் வட்டாரத்துக்கு. அப்ப என்ன மாதிரி ஐயா விருப்பம் தானே என்ன?
ஒரு மூன்று நாள்ல சொல்றோம், யோசிக்கணும்.
மூணு நாள்ல சரியா டெலிவரி பண்ணி சொல்லுங்க எனக்கு.
ஓ ஆமாம் ஆமாம்.
பாருண்ணே
உங்களுடைய எஸ் கட்சி அதை நான் நோட் பண்றேன்னா. எஸ் செத்தல் ஒரு கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
ஐயா.
ஆ ஓ தம்பி வாங்க.
வணக்கம்.
ஆ இருங்க, என்ன தம்பி விஷயம்?
என்னண்டா ஐயா, உங்களோட கட்சி சார்பா வந்து உங்களை நிப்பாட்டுவோம் என்று கேட்கறதுக்கு வந்தேன் ஐயா.
என்ன கட்சி தம்பி நீங்கள்?
நாங்கள் வந்த ஐயா ஒரு கியூ கட்சி.
என்னடா அப்ப கேள்விப்படாத ஒரு பேரா கிடக்கு, கட்சியா கிடக்கு. கேள்விப்படாத ஒரு கட்சிக்கு நான் இருக்க விருப்பம் இல்லை, உடன்பாடு இல்லை.
நீங்கள் இந்த வட்டாரத்திலேயே ஒரு ஃபேமஸான ஆளுன்னு சொல்லி எங்களை கட்சி சாரா வந்து நாங்கள் ஐயா எங்களோட திட்டங்களை சொல்றேன், முதல்ல கேளுங்க சரிதானே?
அது வேற விஷயம்.
என்னன்னு சொன்னா முதலாவது எங்களோட ப்ராஜெக்ட் என்னன்னு சொன்னா இந்த வட்டாரத்துல வட்டாரத்துக்கு ஒரு வெண்ணிலா திட்டம்.
என்ன தம்பி ஒரு விலங்கையில வட்டாரத்துக்கு ஒரு வெண்ணிலா திட்டம் பண்ணா கொஞ்சம் புரியும்படியா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அது என்னன்னா ஐயா, இப்ப சைனாக்காரன் செயற்கை நிலவு கண்டுபிடிச்சிருக்கிறான் சரிதானே?
ஆ
இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னால் அந்த செயற்கை நிலவோட இறக்குமதி செய்து ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு நிலவை கொண்டு வந்து விட்டு விட போறோம்.
ஆ
அதை அந்த வட்டாரம் முள்ளா அப்படியே வெளிச்சத்தை கொடுக்கும். இதான் எங்களோட வட்டாரத்துக்கு ஒரு வெண்ணிலா திட்டம் ஐயா.
அப்ப அந்த ரோட்டு லைட் ஒன்றும் தேவை இல்லையோ?
இனி ரோட்டு லைட்டோட தேவையில்லை, கூட்ட தேவையில்லை, அதே காணும்.
இதே காணும். ஒரு வான சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம்.
ஓ எனக்கு நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்லை ஐயா.
ஓ ஓ இதுக்கு நீங்கள் ரெண்டு நாளே பிறகு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, சரியா?
எனக்கு ரெண்டு நாள்ல முடிவு சொன்னீங்கன்னா சரி. ஓ ஓமா தான் கோல் எடுக்கிறேன்.
ஓம் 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 தம்பி.
நன்றி. சரி ஐயா, வாருண்ணே.
கியூ கட்சி என்ன ஒருக்கா நோட் பண்ணுவோம். கியூ. ஹலோ.
ஹலோ
ஆம்
ஐயா, இன்னைக்கு சொல்றேன்னு சொன்னீங்க, முடிவு என்ன மாதிரி ஐயா?
ஆ ஆம் தம்பி, சொல்றேன் சொல்றேன். இப்ப என்ன செய்யறான்டா கிடக்கு, நாலஞ்சு கட்சி வந்து கேட்டிருக்குது. இன்றைக்கு எப்படி முடிவு சொல்லணும், தலைய பிக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன இது எலெக்ஷன் விஷயங்களோ?
ஓ என்ன
ஆ இங்க நான் பிச்சு கொண்டிருக்கிறேன். ஆ என்ன கட்சி உங்களோட?
என்ன வந்து எம் டச் எம் ஓ
எம் அஞ்சு கட்சி கிட்ட வந்துடுது.
ஓ
எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு. எல்லா இதுகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
எங்கட கட்சியில இல்லைங்க ஐயா, எம் கட்சி எம் கட்சியில இல்லைங்கோ, எல்லாம் சூப்பரா அமையும்.
எம் கட்சியா
இந்த முறை வெற்றி எங்க எங்க கட்சிக்கு தான் இந்த முறை.
வச்சு உறுதியாப்பா உங்களுக்கு?
ஓ வெற்றி உறுதி.
ஆ யாரும் கேட்டு கொண்டுதான் இருக்கிறோம். என்ன செய்யறேன்னு தெரியா கிடக்கு. பொறு பொறுதான் முடிவுக்கு வாரேன், சரியா?
ஓ ஐயா வந்து முடிவை சொல்லுங்க ஐயா, நானும் போகணும் ஐயா. என்ன டீ போடணும் வரீங்க போலடாக்கா.
இல்ல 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 இல்ல
ஆ ஆ
தம்பி, ஒன்றுக்கும் யோசிக்காமல் இதுல ஒன்று எடு தம்பி.
ஓ என்னையா பி என்ன எழுதி கிடக்கு?
பியா வந்தது.
ஓ பி.
அப்ப பி கட்சி அஞ்சு கட்சி உம்மோட சேர்த்து அஞ்சு கட்சி வந்தது கேட்டது.
ஆ ஓ
இப்ப எனக்கு பி தான் விழுந்தது.
ஆ
அப்ப நான் பி கட்சியில நிக்க போறேன்.
அரசியல் திட்டங்கள்ல உண்டையும் பாக்குறோம்
அது
சும்மா லொத்தர் போட்டு எடுக்கிறீங்களே ஐயா, என்ன ஐயா நீங்கள்?
இப்ப நீங்க போயிடுவா விழுந்ததுதான்.
ஐயா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.